Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 210 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வரவே முடியாது, கண்டிப்பாக வர முடியாது. ஸ்டாலின் தான் வருவார், தெரியும். இல்லை, இப்போ இதெல்லாம் நல்லா நடந்துக்கிட்டு இருக்குதா, நல்லா செஞ்சுக்கிட்டு வராங்க. அங்கங்கே பஸ் ஸ்டாண்டு அது இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறாங்க, அதுவே போதும். இதுதான் நல்லா இருக்குது. என்னை பொறுத்தளவில் ஒரு ஆட்சி சரியில்லை, இந்த ஆட்சி நல்லா இருக்குது.
இல்லை, அது முடியாது, நோ சான்ஸ். ஏன்னா இவர் எவ்வளோ செஞ்சுருக்காரு, கொடுத்துருக்காரு, செஞ்சுருக்காரு, எல்லாம் அவர் மேலே நம்பிக்கைங்க. அதனால் அவருக்கு கண்டிப்பாக வருவார். அவர் சொல்கிற இப்போ வந்து மக்கள் வந்து செஞ்சவங்க தான் போடுவாங்க, புதுசாக அவ்வளோ பண்ண மாட்டாங்க. வேறு அரசியல்னு எல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்காங்க, எல்லோரும் இப்போ திருப்தியாக இருக்காங்க. அதனால் அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கலாம்னு நம்புகிறேன். ஆனால் அவங்க 210 வாங்குறது டவுட்டு தான், வராது.
இல்லை மேடம், ஏன்னா டிஎம்கே வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது. அதனால் வந்து அது வெற்றி வாய்ப்புக்கு நல்லா இருக்குது. இந்த மகளிருக்கு கொடுத்துருக்க காசு கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதான், வேறு ஒன்றும் இதுவாக இல்லை. நல்லா செய்கிறாங்க, நல்லது செய்கிறாங்க மேடம். காலை உணவு திட்டம், 1000 ரூபா மகளிருக்கு, இலவச பஸ் மகளிருக்கு, இதெல்லாம் செஞ்சுருக்காங்க மேடம்.
அதற்கான வாய்ப்புகள் வந்து கம்மி மேடம். இல்லை, இப்போ எல்லாமே இப்போ ஆளுங்கட்சி தான் நடத்துகிறாங்க. ஆளுங்கட்சினால மேக்ஸிமம் எல்லா இதுலேயுமே ஆளுங்கட்சி தான் வரும். ஆனால் கொஞ்சம் வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கம்மி. திமுக மக்களுக்கு என்ன செய்யணும் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க, அதான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் நிறைய இடத்துல பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் வாய்ப்புகள் வந்து அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. எது மாதிரினா சில நேரம் எதிர்க்கிறாங்க, சில நேரம் கூட்டணியாக சேர்ந்துடுறாங்க. அவங்கனால தான் தோத்தோன்றாங்க, மறுபடியும் கூட்டணி சேர்ந்துடுறாங்க. மக்கள் ஏற்றுக்கணும் இல்லை. ஏதோ சொல்கிறாரு, பார்க்கலாம். மக்களுக்காக தான் எல்லாம் போகிறாங்க. ஆனால் அது நடைமுறையில் கொண்டு வரணும். எதிர்க்கும் சில நேரம் எதிர்க்கிறாங்க, சில நேரத்தில் இருந்து கூட்டணி சேர்றாங்க. அரசியலில் ஒன்றும் சொன்ன
வாய்ப்புகள் மக்கள் தான் முடிவு எடுக்கணும். அது நமக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கிடையாது. எல்லா கண்ணுக்கு தெரிஞ்சு பார்க்குறோம். இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. சும்மா குத்துனத்துலேயே காது குத்தினே இருந்தால் வலிக்காதா? அதெல்லாம் வந்து சும்மா பேச்சு. செய்வேன் செய்வேன் செய்ய மாட்டாங்க.
அது அப்படி கிடையாது, அது உண்மைதான். ஸ்டாலின் சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும். எனக்கு நல்லா தெரியும். ஆமாம், நான் லாரி டிரைவர் சுற்றி வரேன் எல்லா இடத்துலையும், தமிழ்நாடு பூரா எல்லா இடத்துலையும் நல்லா சிறப்பாக இருக்குது. அதனால் அவர் கண்டிப்பாக ஜெயிக்கிறார், அவர் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. செய்கிறாரு. இப்போ எங்களுக்கு 1000 ரூபா பணம் கொடுக்குறாரு. இதே இப்போ எங்க வீட்டுக்காரங்க இலவசமாக போயிட்டு இருக்காங்க, அதுவே போதுமா? பஸ் ஸ்டாண்டு கிருஷ்ணன் இப்போ எங்கள் கடலூர் நான் பஸ் ஸ்டாண்ட்லாம் 8 வருஷமாக சும்மா கிடந்தது, எல்லாம் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. அழகாக அருமையாக இருக்குது. இப்போ டவுன் பஸ்லாம் இலவச பஸ்ஸு, புது பஸ் விட்டுட்டு இருக்காங்க.
அவங்க செஞ்சுருக்காங்க சொல்கிறாங்க, அவங்க மக்கள் செஞ்சுருக்காங்க, அவங்க சொல்கிறாங்க நான் 200 ஜெயிப்பேன்ட்டு. ஏன்னா அந்த 40 சீட்டு ஜெயித்தாங்க, அதில் வச்சு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் செஞ்சுருக்காரு, மக்கள் வாங்கியிருக்காங்க, அந்த நம்பிக்கை வச்சு தான் சொல்கிறாரு.
கூட்டணி அதாவது இப்போ வந்து கூட்டணி கட்சிங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. அது கட்சியை வந்து யாரும் நடத்த முடியாது, அந்த அளவுக்கு போயிடுச்சு. கூட்டணி அதாவது இருக்கிறவங்க அப்படியே போய்க்க வேண்டியதான், யாரும் தனிப்பட்ட முறையில் கட்சி நடத்த முடியாது, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
இல்லை, 200 தொகுதியில் வந்து அதிமுக கைப்பற்று சொல்கிறாங்க. ஆனால் 200 தொகுதி அதிமுக வராது. ஆனால் டிஎம்கே வந்து 200 தொகுதி கொஞ்சம் கம்மி வரும். நான் 180 170 தொகுதி வரும். ஆனால் அதிமுக வாய்ப்பு கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். திமுக மக்கள்னால் இந்த மகளிர் உரிமைத்தொகை, மற்றபடி எஜுகேஷனு, நான் முதல்வனு, இந்த மாதிரி நிறையா வந்து டிஎம்கே வந்து இப்போ வந்து ஆளுங்கட்சி கொண்டு வர்றாங்க. கொண்டு வரனால மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யார் ஆளுங்கட்சி மறுபடியும் வந்தால் நல்லா செய்வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை வைப்ப டிஎம்கே மேலே வைப்பாங்க. வச்சதுனால டிஎம்கே வரும். டிஎம்கே வாய்ப்புகள் வரும். ஆனால் மேக்ஸிமம் டிஎம்கே தான் வரும். ஏடிஎம்கேன்றது கொஞ்சம் கம்மி தான்.
அதாவது தனித்து எதுனா கூட்டணியாக சேர்ந்தாங்கன்னா கூட எதுனா கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது மேடம். பிஜேபி கூட இருந்தாக்கா அதுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டாக்கா நம்ம தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்து எதையுமே செய்யலை மேடம்.
மதவாதம் அப்படின்ற நான் அப்படியான்னு அவங்க தான் சொன்னாங்க. ஏடிஎம்கே தான் சொன்னாங்க. அவங்க சேர்ந்த பிஜேபி கூட சேர்ந்ததுனால தான் ஏடிஎம்கே தோத்துச்சேன்னு ஜெயக்குமார் கூட சொன்னாங்க.
அது சும்மா சொல்லிட்டு இருப்பார், வர முடியாது, கண்டிப்பாக வர முடியாது. பாஜக தமிழ்நாட்டில் வராத, நம்ம பக்கம் வராது. அதனால் அது சும்மா சொல்லிக்கிட்டு தான் இருக்கலாம். எம்பி தொகுதி 40 தொகுதி வரும்னு சொன்னாங்களா, வந்தாங்களா? வரவே முடியாது. ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம வேலை வாய்ப்பெல்லாம் நமக்கு தர மாட்டாங்க. எல்லாம் இந்திக்காரங்களாம் வந்து இறங்கிடுறாங்க. நம்ம வேலை வாய்ப்பு இல்லாத இருக்குது, அதனால் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பேரோட போச்சுங்க. அதே ஜெயலலிதா, அந்த எம்ஜிஆர், அவங்க வந்து சாட்டை வச்சுட்டு கூண்டுகளை வச்சுட்டு மக்கள் அதாவது செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த இதெல்லாம் போச்சு, அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. அதோட அது சாம்ராஜ்யம் முடிஞ்சு போச்சு. மக்களுக்கு என்னப்பா நீ செஞ்சியா உனக்கு ஓட்டு வர, நீ சாப்பிட்டியா உனக்கு ஓட்டு போடுறாங்க, அந்த மாதிரி வந்துடுச்சு. பேசலாம் தவிர ஏற்றுக்கிறது முடியாது.
எதனால ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க?
மக்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லை. இவர் செஞ்சுருக்காரு, சாப்பிட்டவங்க தான் போட்டு போடுவாங்க. புதுசாக வருவாங்க, நான் உங்கள் கூப்பிட்டு வீட்டுக்கு சாப்பிட்ருக்கேன், அதனால் சாப்பிட்டவங்க தான் ஓட்டு போடுவாங்க. புதுசாக வரவங்களே நீங்கள் என்ன போனால் என்ன தெரியும், அவர் செஞ்சுருக்காரு, சரி உங்கள் வீட்டில் இருக்க சாப்பிட்ருக்கேன், தண்ணி விட்டுருக்கேன், எல்லாம் உபசரிக்கேன், உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. புதுசாக நான் வந்து அதை போகிறேன் சனியை போகிறேன், இப்போ யாரை நம்ப மாட்டாங்க, செஞ்சவங்க தான் ஓட்டு போடுவாங்க. புதுசாக செய்ய போனால் யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போ உள்ள காலம் அப்படி இருக்குது.
இப்போ 2000
வெற்றி பெற நான் எவ்வளோ தெரியும், நான் இங்கே சுற்றி வட்டாரத்தில் தான் இருக்கிறேன். ஆனால் ஜெயிப்பாங்க. பேசலாம் தவிர ஏற்றுக்கிறது முடியாது.
எதனால ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க?
மக்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லை. இவர் செஞ்சுருக்காரு, சாப்பிட்டவங்க தான் போட்டு போடுவாங்க. புதுசாக வருவாங்க, நான் உங்கள் கூப்பிட்டு வீட்டுக்கு சாப்பிட்ருக்கேன், அதனால் சாப்பிட்டவங்க தான் ஓட்டு போடுவாங்க. புதுசாக வரவங்களே நீங்கள் என்ன போனால் என்ன தெரியும், அவர் செஞ்சுருக்காரு, சரி உங்கள் வீட்டில் இருக்க சாப்பிட்ருக்கேன், தண்ணி விட்டுருக்கேன், எல்லாம் உபசரிக்கேன், உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. புதுசாக நான் வந்து அதை போகிறேன் சனியை போகிறேன், இப்போ யாரை நம்ப மாட்டாங்க, செஞ்சவங்க தான் ஓட்டு போடுவாங்க. புதுசாக செய்ய போனால் யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போ உள்ள காலம் அப்படி இருக்குது.
இப்போ 2000 கௌதமி.
யார் சொல்கிறது?
யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர் ஆவாங்க. இப்போ இருக்கிற நிலைமைக்கு இந்த திமுக கவர்மெண்ட்டு தான் எல்லாம் கரெக்ட் பண்ணி லேடிஸ்லேருந்து எல்லாருக்கும் கரெக்டாக போயின்னு இருக்கு. அதனால் அவங்களுக்கு தான் நெக்ஸ்ட் இதுவும் அவங்க தான் வருவாங்க. பொதுவாக சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே லேடிஸுக்கு இது பண்ணிட்டாங்கல்ல, எல்லாம் ஃப்ரீ, அது ஃப்ரீ, இது ஃப்ரீ, அதனால் அந்த ஓட்டே வரும் அவங்களுக்கு.
ஏன் மக்கள் நம்ப மாட்டாங்க?
எடப்பாடினா அவங்க கோஷ்டி தகராறு இருந்ததில்ல முதல்ல, ஓபிஎஸ் அந்த கோஷ்டி தகராறுல நம்பிக்கை இல்லை இப்போ, அவ்வளோதான்.
இப்போ அவர் 4 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு. இப்போ ஸ்டாலின் அவர்களும் வந்து ஆட்சி பண்றாங்க. இந்த ரெண்டு ஆட்சியில வந்து உங்களுக்கு எது நல்லா இருக்கு அப்படின்னு?
டெவலப்மெண்ட்டு டிஎம்கே தான், டிஎம்கே கவர்மெண்ட் பொதுவாக, அவ்வளோதான்.
அப்போ எடப்பாடி வந்து எதுவும் பண்ணலையா மக்களுக்காக?
இன்னும் உங்களுக்கு புரியலையா என்ன டெவலப் பண்ணியிருக்காரு? இந்த மாதிரி எல்லாமே கரெக்ட் பண்ணலல்ல. இப்போது லேடிஸுக்கு எவ்வளோ சலுகை பண்ணியிருக்காரு இவர். காலை உணவு திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம் எடுத்து வந்து எல்லாம் லேடிஸ்க்கு பண்ணியிருக்காருல்ல. அது யாருமே பண்ணி இவ்வளோ நாள் பண்ணியிருக்கலாம்ல.
எடப்பாடிக்கு அப்ப அந்த நிர்வாக திறமை இல்லையா?
திறமை இல்லைன்ட்டு இல்லை, கூட இருந்தாலும் சரியில்லை, அவ்வளோதான். ரெண்டு கோஷ்டியாக இருந்தீங்கன்னா அந்த தகராறு தீர்க்கறதுக்கு அவருக்கு இதுவாகிடுச்சு.
தமிழ்நாட்டுல முதல்ல அவ்வளவு பிரச்சனை இருக்கா? யாராவது வந்து சரி பண்ற அளவுக்கு?
இங்கே யாரும் வந்து பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேர் தான், டிஎம்கே ஏடிஎம்கே தான். அதை விட்டால் வேறு எதுவும் கிடையாது.
இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா?
யார்?
மக்கள் ஏத்துப்பாங்களா அதிமுக?
வைக்கலையே இன்னும் கன்ஃபார்மே ஆகலையே. கன்ஃபார்ம் ஆனால் தானே அதை பற்றி பேச முடியும்.
இல்ல, அதிமுக பாஜக கூட்டணி தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல.
இல்லை இல்லை, கன்ஃபார்ம் ஆகலையே. இன்னைக்கு பேப்பரில் கூட போட்டுருக்கான் ஹெட்டிங்கில்.
சரி, ஓகே, thank you.